முன்னோர்கள் ஆராய்ச்சி செய்து இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்திலிருந்து எடுத்த கர்மவினை தீர்க்கக்கூடிய மூல மந்திரம். நீங்க கோவில்ல போய் விளக்கேத்துறதா இருந்தா இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்க. முற்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினை, என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகள், என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு 5 தீபம் விளக்கேத்தி சாமிக்கு தேங்காய் வளம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்க ஜாதகத்தை கொண்டு போய் சாமி பாதத்துல வச்சு இன்னையோட எனக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னு மனசார கும்பிட்டு வாங்க. வாழ்க்கையில அசுர வளர்ச்சிக்கு வந்து. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான விஷயங்க. பூச நட்சத்திரம் இல்லைங்களாங்கம்மா? பூச நட்சத்திரத்தில் யாராவது ஒரு பிறந்தா அவங்க கடகராசியில் தான் பிறப்பாங்க.
ஓகே.
இந்த கடகராசியில் பிறந்தால் இந்த கடகம்னா நண்டு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
இந்த நண்டு குஞ்சு பொறிக்கிறத பார்த்துருக்கீங்களா? நண்டு குஞ்சு பொறிக்கிறத. இந்த நண்டு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கடகம்னா நண்டு, இந்த மேலேக்கு பேக்கிங் இருக்குது, கீழே பேக்கிங் இருக்கிறனால இந்த பலகால் ராசி நண்டாக இருக்கிறனால அவ்வளவு சீக்கிரம் அது பிரசவமாகி வெளியே வரக்கு எங்கேயுமே இடம் இல்லை.
ம்.
அதனால் என்ன ஆயிருன்னு கேட்டிங்கன்னா, நிறையா நண்டுகள் 5-6 நண்டுகள் வயிற்றுக்குள்ளே உள்ளே உட்காந்து இந்த நண்டு வந்து என்ன பண்ணால் தாயுடைய ஓடு உடஞ்சி இந்த குஞ்சுகளெல்லாம் பொழைச்சிக்கு இந்த தாய் மட்டும் மடிஞ்சிரும்.
ஓகே.
அப்போ தியாகம் செய்யக்கூடிய ஒரே ராசி கடகராசி. அதான் தாய் தானே உங்களுக்கு சாப்பாடே கொடுக்குறதா இருந்தாலும் இந்த பெத்த தாய்க்கு தான் நம்ம எவ்வளோ சாப்பிடுவேன்னு உங்களுக்கு தெரியுமாம்மா?
ஆ.
என்னங்கம்மா? அதுபோல் தாய் வந்து தியாகம் செய்யக்கூடிய ஒரே ராசி கடகராசி.
ஓகே.
அதனால தான் கடகம்னா நண்டு. வயிற்றுல இருக்கிற குஞ்சுக்கு நல்லா இருக்கிறக்காக தாயே வந்து மடிச்சு போகுதுன்னா தியாகம் செய்து என்னங்கம்மா?
கண்டிப்பா.
அதனால தான் அந்த பெற்ற தாய்க்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்கிறதுக்கு காரணம் தாங்க. எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் தன்னோட தாய்க்கு வந்து நம்ம குழந்தைகளை எப்படியெல்லாம் வளர்த்தி வாழும் பண்ணி அதுகளை நல்லாக்கணுங்கிறது மனக்கோட்டை கட்டி வச்சே வாழக்கூடிய ஒரே ராசி பூச நட்சத்திர கடகராசி.
ஓகே.
இந்த பூச நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குதுங்க. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தால் சனி திசையில் தான் அவர் பிறப்பார்.
ஓகே.
என்னங்க? பூச நட்சத்திரம் பிறந்தால் அவர் சனி திசையில் தான் பிறப்பார். இந்த சனி மகாதிசை அவருடைய வாழ்க்கையில் என்ன பண்ணு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்துக்குள்ளே எல்லா போராட்டத்தையும் சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்துட்டு பிறக்கும்போதே சனி மகாதிசையில் அது பிறக்குங்க. அப்போ சனி திசையில் பிறந்தோடனே அந்த குடும்பத்தில் வறுமையாக தான் இருப்பாங்க.
ம்.
எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த சனி திசை தாயுடைய கர்ப்பத்தில் எவ்வளவு இருப்பு இருக்குதோ அவ்வளவு காலம் அந்த குடும்பத்துக்கு ஒரு வறுமை கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் அவர் சொத்து வாங்குவார், இடம் வாங்குவார், வீடு கட்டுவார், எல்லாமே செய்வார். இந்த பூச நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தால் அந்த காலத்தில் சிக்கனமாக பிழைப்பாங்க.
ஓகே.
அவ்வளவு சுலபமாக நீங்கள் அவர்கிட்ட காசு வாங்க முடியாது. ஏன்னா சனியுடைய நட்சத்திரம்ங்க அது. இந்த சனி என்ன பண்ணுன்னா சிக்கனமாக வாழுங்க.
ம்.
எப்பவுமே பூச நட்சத்திர கடகராசி சிக்கனமாக வாழும்.
ஓகே.
அளவாக வச்சுக்கலாம். என்னைக்கு இருந்தாலும் காலத்துக்கு காசு வேணும்னு சொல்லி ஆரம்ப திட்டத்தை எச்சா போடுங்கன்னு. அப்போது அந்த பிள்ளைகளுக்கு வேணும், நாளைக்கு நாளைக்கு தொழில் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவங்க நல்லதெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு எதெல்லாம் வந்து இப்போது வேண்டான்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நல்லது சாப்பிடுங்க, நான் எதை வேணால் சாப்பிட்டுக்கிறேங்கன்னு பழைய சாப்பாடு இருந்தாலும் கூட சாப்பிட்டுட்டு நல்லதை கொடுத்து வாழ்ந்தே நல்ல பேர் எடுத்துருமா.
ஆ. ஓகே.
அதை தியாகம் செய்யக்கூடிய ராசி. இதுக்கு தாயவே நீங்கள் நினச்சிக்கோங்களேன், தாய் ஒரு நேரம் சோறு கொடுக்கலினாலும் அந்த குழந்தைக்கு அது தாய்ப்பால் கொடுத்தானே ஆகணும். அப்போ தாய் பட்னியாக இருக்கிறது பெத்த குழந்தைக்கு தெரியுமா என்ன? என்னங்கம்மா?
தெரியாது.
அப்போ அதுதான் அந்த தியாகம் செய்யக்கூடிய ஒரே ராசி அந்த கடகராசிங்க. இந்த பூச நட்சத்திரத்தில் வள்ளலார் ஜோதியானார்.
ம்.
என்னங்க, வடலூரில் வள்ளலார் ஜோதியானார். அவங்களுடைய இடம் அந்த இடத்த சுற்றி எல்லா பிரச்சனைகளும் இருந்துச்சு. அவர் வந்து விளக்கு தான் போட்டாருங்க. என்னங்க, எல்லாரும் வழக்கு போட்டாங்க, இவர் விளக்கு போட்டார்.
ஓகே.
என்னங்க, வழக்கை சரி பண்ணுறதுக்கு விளக்கு தான் சாட்சிங்கன்னு, அதுக்கு வள்ளலாரே காரணம்ங்கன்னு. எவ்வளோ பெரிய வழக்காக இருந்தாலும் விளக்கில் சரியாகுங்களா? அந்த காலத்தில் அதை கண்டுபிடிச்சிக்கிறாங்க பாருங்கள். ஒரு மண் விளக்கு எடுத்து ஒரு தீபம் போட்டு எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்துக்கு நீ ஏற்றி வைய, ஒரு நாள் உனக்கு சாதகமாக அமையும்னு சொல்லி வழக்க விளக்காக மாற்றினது வள்ளலார் தான்.
ம்.
கரெக்டு தானுங்கம்மா? அவர் உயிருள்ள காலத்தில் எத்தனையோ ஜீவ சமாதிகள் எல்லாம் இருந்து அவர் மறைஞ்சாங்க. அவருக்கு முன்னாடி எத்தனையோ பிரச்சனைகள் பின்னாடி முன்னாடி எல்லாம் வந்துச்சு. அது எல்லாம் அந்த ஆசீர்வாதத்தால், அவருடைய மறைந்திருந்து அவருடைய ஆசீர்வாதத்தால் அந்த இடம் சுத்தமாச்சுங்க. இன்றைக்கி அவருடைய பேர் இன்றைக்கி ஜோதியாகி இன்றைக்கி உலகத்தில் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைன்னு ஒரு பேர் சூட்டி வந்தது. அப்போ வள்ளலார் பூச நட்சத்திரத்தில் தான் மறைவானார்.
ஓகே.
அது வடலூரில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் இல்லைங்களாங்கம்மா?
வடலூர்.
அப்போ பூச நட்சத்திரத்தில் கடகராசியில் யாராவது ஒருத்தர் பிறந்தால் அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு பல திட்டங்கள் போடுவாங்க. பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணி பெரிய ஆளானவங்க நிறைய பேர் இருக்காங்க. எதுலைங்க, பூச நட்சத்திர கடகராசிக்கார் இன்னொருத்தர் கூட போய் ஜாயிண்ட் ஆகிட்டாங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தில் இவர் எந்திரிச்சிருவாருங்க மேலே.
ஓகே.
அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகம் வந்து ஜாயிண்டு வீடு, கடகம் வந்து ஜாயிண்டு வீடு. அதனால் புனர்பூசம் பூசம் இது எல்லாமே ஜாயிண்டு. அதனால் என்ன ஆகுன்னா இன்னொருத்தருடைய பலம் இருந்தால் அந்த பலத்தை வச்சு தூக்கிட்டு வந்துடும்.
ஓகே.
அதுக்கு இந்த பூச நட்சத்திரம் கடகராசிக்காரர்களுக்கு அந்த பவர். அவர் பிறக்கும் போதே சனி திசையில் இருக்கிறனால தொழில் மேலே 60 வயசானாலும் 70 வயசானாலும் தொழில் சாயாது.
ம்.
அவர் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாருங்க. ஆனால் தொழிலில் அவர் வின்னிங்கில் இருந்துக்கிட்டு தான் இருப்பார். ரெண்டு பணம் சம்பாரித்து இதை போட்டு அதை எடுக்க, அதை போட்டு இதை எடுக்க, எதையாவது ஒன்றை சரி பண்ணி அவர் லைஃப்பில் நல்லா இருப்பார். இதுக்கு எல்லாமே அந்த பூச நட்சத்திர கடகராசி தான் காரணம். அப்போ வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குனதே அந்த ஜாதகத்தினுடைய யோகம்தான். அப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தால் சனி திசையில் தான் அவர் பிறப்பார்.
ஓகே.
சனி திசை 19 வருஷங்க.
இது ரெண்டாக பிரிக்கணும்.
ஓகே.
அப்போ 9 9 18, 6 6 1, 9.5 வருஷம். அப்போ தாயுடைய கர்ப்பத்தில் 9 வருஷம் 6 மாதம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம்.
அப்போ சனி திசை முடிஞ்சால் புதன் திசை 17 வருஷங்க.
ஓகே.
அப்போது 17 ஒரு 9 26 வயசு. அப்போது சனி திசை முடிஞ்சு புதன் திசை 26 வயசுங்க. எல்லாத்துக்கும் கேது திசை ஆகாதும்பாங்க. இவருக்கு கேது திசையில் தான் கல்யாணம் நடக்கும்.
ஓகே.
என்னங்கம்மா, இவங்க ஜாதகத்தில் கேது திசையில் தான் கல்யாணம் நடக்கும்.
ம்.
அந்த கேது திசையில் தான் அவர் நல்லா வாழுவார். அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குறது எல்லாமே அந்த கேது தான்.
ஓகே.
அப்போ கேது திசையில் கல்யாணம் நடக்கும், குழந்தைகள் பிறக்கும், இந்த சமுதாயத்தில் நல்லா ஒரு பேரு புகழோட அவர் வாழணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக உருவாகும். இது எல்லாமே அவருக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த திசை தான்.
ஓகே.
சரிங்களாம்மா? அப்போது இங்கே வந்துட்டு சனி திசை முடிஞ்சு புதன் திசை முடிஞ்சு கேதுக்கு வந்துட்டீங்க.
ம்.
அப்போ சனி திசை 9.5 வருஷம், புதன் ஒரு 17 ஒரு 20, 9 7 17, புதன் 9 17, 17 9 26.
26.
அதுக்கு அடுத்தது சனி புதன், அடுத்து கேது ஒரு 7, 26 7 33, 33 நான் 34 வயசுக்கு மேலே சுக்கிரன் திசை வருது.
ஓகே.
எப்படி சுக்கிரன் திசை 34 35 வயசுக்கு மேலே சுக்கிரன் திசை வருதுங்க என்ன. அப்போ சுக்கிரன் திசை 20 வருஷங்க.
ஓகே.
20 வருஷம் ஒரு மனிதனுக்கு யோகம் கிடைச்சா 4 ஆட்சி இல்லைங்க.
கண்டிப்பா.
அப்போ 20 வருஷம் சுக்கிரன் திசை கரெக்டாக பாருங்கள். அவங்களுக்கு வந்து முற்பகுதி நல்லா இருந்தால் பிற்பகுதி சரி வராது, பிற்பகுதி நல்லா இருந்தால் முற்பகுதி சரி வராது.
ம்.
அப்போ இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் திசை 20 வருஷம். இந்த 20 வருஷம் 33 ஒரு 20 53 வயசுங்க.
54. ம்.
அது கூட சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் ஒரு 6, சூரியன் திசையில் 6 வருஷம். அப்போ 60 வயசு சூரியன் திசை வரும்போது அவர் ரிட்டையர்ட் ஆயிடுறாரு.
ஓகே.
இந்த ரிட்டையர்டு வயசை கரெக்டாக பிடிச்சதுனால தான் உங்களுக்கு இந்த இடம் கிடைக்கிது. கரெக்டுங்களாங்கம்மா? அப்படி தானுங்க.
கண்டிப்பா.
60 வயசில் நம்மளுக்கு ரிட்டையர்டு. முதல்ல 57 கொடுத்துருந்தாங்க கவர்மெண்ட்டு, 58 கொடுத்தாங்க.
ம்.
இன்னும் 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. 60 வயசு வரைக்கும் உங்களால் உழைக்க முடியும்னு. அப்போ 60 ஆண்டு காலம்ங்கிறது, இந்த 60ங்கிறது அந்த காலத்தில் ரிட்டையர்டு எப்படி கொடுத்தாங்க, இந்த 60 வருஷத்தை எப்படி பிரித்தாங்கன்னு கேட்குறேன். உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? 60 வருஷங்கள் இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ.
தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
அந்த
நீங்க முன்னாடி பேசும்போது அந்த விஸ்வாமித்திர சக்கரத்துல கூட அந்த 60 வருடங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க.
அது மனப்பாடமாகவே நம்ம சொல்லுவோங்க.
ஓகே.
ஓ பிரபா விவா சுக்கில பிரமோத பிரம்மசக்தி ஆங்கிர ஸ்ரீமுக பவா யுவ தாது ஈஸ்வர வகுதானி பிரமாதி விக்ரம விசு சித்திரபானு சுவாரண தாரண பார்த்திப வியா 20 வருஷங்க.
ம்.
சர்வஜித்து சர்வதாரி விரோதி விக்கிரதி கராநந்தன விஜய ஜயா மன்மத துன்மிகி கேர்விளம்பி விளம்பி விகாரி சார்வரி பிளவ சுபகிருது சோபகிருது குரோதி விசுவாசு பரபவ 40. பிளவங்க கீழக சௌமிய சாதாரண விரோதிகிறது பரிதாபி பிரபாதிச்ச ஆனந்த ராஜஸ் நல பிங்கள காலைத்தி சித்தாத்தி ரௌதரி துர்மதி துந்துபி ருத்தக ரத்தச்ச குரோதன அச்சயா 60. இந்த 60 வருஷமானால் 60ஆம் கல்யாணமே புதுப்பிக்கிறாங்க இல்லைங்களா? அதனால் 60 வயசில் ரிட்டையர்டு. அப்போது இதனால தான் வந்துச்சுங்க 60ஆம் கல்யாணமே. ஏன் வந்துச்சு? 120 வருஷம் வாழ்கிறதுக்கு மறுபடியும் இன்னும் இன்னொருக்க ரெனிவல் பண்ணுறீங்கன்னு. இப்போ நீங்கள் ஒரு வீட்டை வந்து போக்கியத்துக்கு விடுறாங்க, 5 வருஷம் முடிஞ்சால் ரெனிவல் பண்ணுறீங்கல்ல இல்லைங்களா? அதுபோல் நம்மளுக்கு 60ல் ரெனிவல் பண்ணுறீங்கன்னு.
ஓகே. புரியுது.
இளமை காலத்தில் கல்யாணம் பண்ணி முதுமை காலத்து வரைக்கும் காலத்தை கொண்டு வந்துட்டீங்க. இனி 60 வயசுக்கு மேலே 60ஆம் கல்யாணம் பண்ணி இனி அதுலேருந்து ஆயுசு வளர்த்தி இன்னொரு முதுமையான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு 120 வருஷத்துக்கு மறுபடியும் வந்து ரிட்டர்ன் பண்ணி மறுதாளி கட்டி வாழ்கிறீங்கன்னு சொல்கிறாங்க.
புரியுது.
என்னங்கம்மா? அதே கணவருக்கு தான், அதே மனைவிக்கு தான். அதானங்கம்மா. அப்போ எங்கே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க?
60ல.
60ல் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த 60ங்கிறது ரிட்டையர்டு கரெக்டு தான் என்னங்கம்மா?
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் 61 வயசில் அவருக்கு அனுபவ வாழ்க்கை இருக்கும் இல்லைங்களா?
ம்.
அதுக்காக அந்த 60 கொண்டு வந்தாங்க. எல்லாமே ஜோதிடத்துக்குள்ளேருந்தே எடுத்திருக்காங்க.
ஓகே.
என்னங்கம்மா? அந்த காலத்தில் ஆமினி வேன் பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஆமினி வேன் உங்களுக்கு தெரியும்.
பார்த்துருக்கேன் சார்.
அந்த வேனில் போய் வண்டி, இப்போ அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் ஓடுது இல்லைங்களா?
ம்.
அது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அதோட மீட்டர் இருக்குது, பார்த்துருக்கீங்களா?
ம்.
அதில் எவ்வளோ போட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
60 தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, 120 இருக்குங்க.
ஓ! 120 சாரி. ஆ.
120 அதில் இருக்குங்க.
இப்போவும் அதானே இருக்கும்.
அந்த 120 இருக்கும்.
ஓகே. இல்ல ஆமா. ஆ.
ஒரு மனிதனுடைய ஆயுள் எவ்வளவுங்க?
120.
அந்த 120 தான் கால்குலேஷன் பண்ணி அந்த காலத்தில் வச்சுக்கிறாங்க பாருங்கள். அப்போ ஜோதிடம் உள்ள வருதா இல்லைங்களா?
ஓகே.
அந்த 120 வருஷங்கிறது ஆயுசு நல்லா இருக்கிறக்காக அந்த காலத்திலேயே ஆம்புலன்ஸ் வந்து இதை முதல்ல எடுத்து காமிச்சது.
ஓகே.
அப்போ ஒரு ஆயுள் பலம் நல்லா இருக்கிறதுக்கு 120 வருஷம் ஆயுளை கொடுத்துருக்காங்களா இல்லைங்களா? அப்போ இவர் ஜாதகத்தில் பாருங்கள், எல்லாமே ஜோதிடத்துக்குள்ளே தானே ஒளிஞ்சிருக்குதுங்க. பூச நட்சத்திர சனி திசையில் பிறந்து புதன் திசை முடிஞ்சு கேது முடிஞ்சு சுக்கிர திசை 51 முடிஞ்சு சூரியன் வரும்போது அவர் 60 வருஷம்.
ம்.
அப்போ சந்திரன் 10 70, செவ்வாய் ஒரு 7 77, ராகு ஒரு 18க்கும் போது 85 90 ஆயிடுறாரு. அப்போ 60 வயசில் அமைதியான வாழ்க்கை 60 வயசு வரைக்கும் இருக்குது.
ஓகே.
அந்த சூரியனில் ஆரம்பிக்கிறார். அப்போ எதில் ஆரம்பிச்சாருங்க? சனியில் ஆரம்பித்தார், சூரியனில் முடியுதுங்களா?
ம்.
சூரியன் அப்பா, சனினா மகன். இங்கே மகனில் ஆரம்பித்து அப்பல்ல முடியுதுங்கன்னு. எப்படி குருவில் ஆரம்பித்து சுக்கரில் முடிஞ்சுன்னு சொன்னீங்க.
ஆ.
ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையோட கால்குலேஷன் பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு.
அப்படியே மாறிட்டு.
சனி என்பது கர்மா.
ம்.
இப்படியே கழிச்சிட்டு வந்தீங்கன்னா அப்பாவோட கர்மா முடியும் போது உனக்கு 60 வயசு.
சூப்பர்.
எப்படிங்கம்மா? இதெல்லாம் இன்றைக்கி இந்த காலத்தில் பாரம்பரியமாக இந்த வள்ளுவர் குலத்தில் பிறந்து நம்ம பெத்த தாய்க்கு தான் நன்றி சொல்லணுங்க. நம்மளுக்கு இந்த ஞானத்தை அறிவை யார் கொடுத்தா?
ம்.
எந்த புக்கை பார்த்து நம்ம சொல்கிறோம்? அப்படியே ஞானத்துலேருந்து இயற்கையாக வருதா இல்லைங்களா? அப்போ இதுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சம் தானே சாட்சி இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ இதெல்லாம் வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் அப்போ இவங்களுக்கு ஒரு கோயில், ஒரு அருமையான கோயில் இருக்குதுங்க. அந்த சனியுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரக்காருக்கு ஒரு அற்புதமான ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாச்சுன்னா, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவருடைய லைஃப்பில் ஒரு அசுர வளர்ச்சி இருக்குது.
ம்.
கண்டிப்பாக இதை நீங்கள் பகிர்ந்துட்டு இது எல்லாம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குதுங்க. அதனால் வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. சரி சரிங்க,
பூச நட்சத்திரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இவங்க வழிபடக்கூடிய தெய்வம் இது. எங்கே போய் வழிபட்டுட்டு வந்தால் இவங்க வாழ்க்கை மாறும்?
கண்டிப்பாங்கம்மா. இந்த பூச நட்சத்திர கடகராசியில் பிறந்துக்கிறவங்க வாழ்க்கையில் பாருங்கள், இவ்வளவு தூரம் இந்த பூச நட்சத்திரத்துக்கு சொல்லி உங்களுடைய தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் நேரம் ஜென்ம நட்சத்திர கோவிலே உங்கள் வாழ்க்கையில் அதாவது அச்சயபுரீஸ்வரர். இந்த அச்சயபுரீஸ்வரருங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இது வந்து ராமேஸ்வரம் பக்கத்தில் அந்த கடற்கரை சாலையிலேயே இருக்குது. ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் விளங்குளம்ங்கிற ஒரு ஊரில் அச்சயபுரீஸ்வரர். இந்த அச்சயபுரீஸ்வரங்கிறது ஒரு பெரிய ஒரு பவர். ஆட்சிபுரீஸ்வரர், அச்சயபுரீஸ்வரர் எல்லாம் ஒன்று தான். அப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி நடக்கும். உங்கள் கர்ம வினையெல்லாம் தீரும். கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.
சூப்பர்.